Hello guys, welcome to cooking with Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நான் பண்ண போகிறது ஒரு கிரேவி ரெசிபி தாங்க. அதை எப்படி பண்ணலாங்கிறத சொல்கிறேன். முதல்ல வந்து சோளத்தை வச்சு தான் நான் பண்ண போகிறேன் கிரேவி. இந்த சப்பாத்திக்கு, தோசைக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக நல்லா அட்டகாசமாக இருக்கும். வாங்க நாம் எப்படி பண்ணலாங்கிறத பார்ப்போம். நான் ஒரு சோளக்கருதை எடுத்து நான் தோலை உரித்து அவர் தோலை அப்படியே கத்தியாலே சீவிட்டேங்க. இந்த சோளக்கருதை வந்து அப்படியே கத்தியை வச்சு சீவணுன்னு எல்லாமே வந்துருச்சு. பச்சையாக தான் சீவி எடுத்து வச்சுருக்கேன். வேகலாம் வைக்கலை, பச்சையாக தான் சீவிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து தேவையான பொருட்கள் என்னென்னங்கிறத மசாலா ஐட்டம்லாம் நாம் வறுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் எடுத்துக்கோங்க. அப்புறம் பூண்டு, இஞ்சி, தக்காளி பழம், அப்புறம் மசாலா ஐட்டம்ஸ், அதாவது சோம்பு, பட்டை, கிராம்பு இதெல்லாம் போட்டு எல்லாத்தையும் போட்டு வதக்கிட்டு அப்புறம் கொஞ்சம் பொட்டுக்கடலை ஆட் பண்ணிக்கோங்க. முந்திரி, பாதாம் இது வந்து ஆப்ஷன் தான், உங்கள் விருப்பம் இருந்தால் நீங்கள் போட்டுக்கலாம், இல்லாட்டினா அதை தவிர்த்துக்கலாம். போட்டால் நல்லாயிருக்கும், ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் உள்ள அந்த டேஸ்ட் அதே சுவையாக இருக்கும். பாருங்கள், அடுத்தது எண்ணெயை விட்டாச்சு, கொஞ்சம் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் சோம்பு தாளிக்கிறதுக்கு ஜீரகம், க பிரிஞ்சி இலை, கருவேப்பிலை, சின்ன பொடி பொடியாக நறுக்கிய வெங்காயம், மஞ்சப்பொடி, மிளகாய்த்தூள் காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு, அப்புறம் ம கரம் மசாலா, அப்புறம் மல்லித்தூள், எல்லா தூளையும் போட்டாச்சு. அப்புறம் தக்காளி பழத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கங்க. வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்ச விழுதை ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு உப்பையும் போட்டுட்டு அப்புறம் சோளம் அதையும் போட்டுருங்க. சோளத்தையும் போட்டுட்டு உருளைக்கிழங்கு வேக வச்சுருந்தேங்க, ஒரு நாலு உருளைக்கிழங்கு, அதையும் சேர்த்துட்டு உப்பையும் போட்டுட்டு, பெருசாக இருந்தால் சின்னதாக இருந்தாங்கிறதுனால நாலு உருளைக்கிழங்கு, சின்ன பெருசாக இருந்தால் ரெண்டு போகிறோம். அது உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. உப்பையும் போட்டுட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டால் போகிறோம். ஏன்னா ஆல்ரெடி உருளைக்கிழங்கு வேக வச்சது, அதனால் ரொம்பலாம் விசில் விட தேவை கிடையாது. பாருங்கள், அட்டகாசமாக எப்படி இருக்குது பார்த்தீங்களா கிரேவி. அப்படியே இந்த ரெஸ்டாரண்ட் சுவையோட அதே டேஸ்ட்டில் இருக்குங்க. அதுக்கு காரணம் என்னென்னா அந்த பட்டர், அந்த முந்திரி, பாதாம் அந்த ஆட் பண்ணணும், அந்த டேஸ்ட்டு கிடைக்கிது. கொத்தமல்லி போட்டு அரைக்கிட்டு இறக்கிட்டு அவ்வளோதாங்க. சூப்பராக அட்டகாசமான ஒரு கிரேவியானது ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.